இலங்கைக்கு வருகை தந்துள்ள அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் பில் ஜான்சன் இன்று வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனை சந்தித்தார்.
இந்த சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள வடமாகாண முதலமைச்சரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்றது. அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் பில் ஜான்சனுக்கும் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனுக்கும் இடையிலான சந்திப்பு சுமார் ஒரு மணித்தியாலம் நீடித்ததாக எமது செய்தியாளர் கூறினார். இந்த சந்திப்பில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் அதுல் கேஷாப்பும் கலந்து கொண்டிருந்தார்.
இங்கிருக்கும் அரசியல் ரீதியான பயணம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை கேட்டு கேட்டார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக மிகவும் தாமதமாகி நடப்பது மிச்சம் தாமதமாகி இருப்பதால் மக்களுக்கு விசனத்தை அது ஏற்பட்டு ஏற்படுத்தி இருக்கின்றது என்றும், பல இடங்களிலே எங்களுடைய மக்கள் போராட்டங்களிலே ஈடுபட்டுள்ளார்கள் என்றும், இதற்கு காரணம் துணிவாக துணிவுடன் சில நடவடிக்கைகளை எடுக்காததுதான் என்று குறிப்பிட்டேன்.